நம்ம Super Singer சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இது இப்ப இறுதி கட்டத்தை அடைஞ்சு இந்த வாரம் செமிஃபைனல்ஸ் ரவுண்ட் நடக்குது. இதற்கு இதுல இருக்க நடுவர்களான அனுராதா ஸ்ரீராம், மிஸ்கின் மற்றும் உன்னிகிருஷ்ணனோட சேர்ந்து கங்கை அமரன் அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாரு. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இதுல நிக்கில் அவர்கள் முதல் ஃபைனலிஸ்டாகவும் அதை தொடர்ந்து திஷாந்தனா மற்றும் மீனாட்சி அவர்கள் இரண்டாவது மற்றும் மூன்றாவது ஃபைனலிஸ்டாகவும் செலக்ட் ஆன நிலைமையில இந்த வாரம் நடக்கிற டிக்கெட் ஃபினாலே செமிஃபைனல்ஸ் ரவுண்ட்ல இதுல வெற்றி பெறவங்க இதனுடைய நான்காவது ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆகுவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுல நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான ஏழை திறமையான போட்டியாளர் ஒருத்தர் இளையராஜாவுடைய பாடலை எடுத்து அவரை மாதிரியே அச்சசலா பாடி அசத்தி அங்க இருந்து எல்லாருமே கண்கலங்க வச்சு அவங்க எல்லாரும் மேடைக்கு வந்து அவரை ரொம்பவே பாராட்ட அவருக்கு கோல்டன் ஷவர் கொடுத்து அவரை நான்காவது ஃபைனலிஸ்டா செலக்ட் பண்ணிருக்காங்க.
என்ன எதிர்காலமோ இளமையில் புரியாது.
அந்த வகையில நம்ம Super Singer சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இது இசை பயிற்சின்னு எதுவுமே எடுத்துக்கலனாலும் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் இதனுடைய ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் இளையராஜாவுடைய பக்தனா அவருடைய பாடல்களை எடுத்து அச்சசலா அவர் குரல் அவர் மாதிரியே பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்கவர் தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான ஏழை திறமையான போட்டியாளரான Saranraja. அவர் இந்த வாரம் இசையமைப்பாளர் கங்கை அமரன் அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிற செமிஃபைனல்ஸ் ரவுண்ட்ல பார்த்திபனுடைய அழகி படத்துல இசை நான் இளையராஜாவோட இசையில இளையராஜா அவர்களே பாடி அசத்தின உன் குத்தமா ஏன் குத்தமான்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அந்த பாடலை ரொம்பவே வலியோடைய சோகத்தோடைய அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே செம்ம சூப்பரா பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்துல இருந்த எல்லாரையுமே ரொம்பவே ஆச்சரியப்படுத்தி கண்கலங்க வச்சிருந்தாரு. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே ரொம்பவே வேற லெவல்ல எக்ஸ்பிரஷன் கொடுத்து கலங்கி போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அனுராதா ஸ்ரீராம் அவர்கள்லாம் அவர் பாடி முடிச்சவொடனே எழுந்து ஓடி வந்து அவரை கட்டி பிடிச்சி வாழ்த்து அதுல இருந்த மற்ற நடுவர்களும் மேடைக்கே வந்து அவரை ரொம்பவே பாராட்டி பாடிலாம் வாழ்த்தி அசத்தியிருந்தாங்க. அதுல குறிப்பா கங்கை அமரன் அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை கண்ணை மூடி கேட்கும் போது அப்படியே என்னுடைய அண்ணன் இளையராஜா அவர்கள் பாடின மாதிரியே இருந்தது. அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பரா பாடியிருந்தார், ரொம்பவே கண் கலங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி பாராட்டியிருந்தாரு. அதன் பிறகு சரண்ராஜாவுடைய திறமையை பார்த்து வியந்து போய் அவரை பாராட்டி இளையராஜா மாதிரியே சூப்பரா பாடியும் அசத்தியிருந்தாரு. அதை தொடர்ந்து பேசிய அனுராதா ஸ்ரீராம், மிஸ்கின் மற்றும் உன்னிகிருஷ்ணன் அவர்கள் சொல்லும் போது ஆரம்பத்திலிருந்தே நான் பார்த்துட்டு இருக்கேன், உன்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வேற லெவல்ல இருந்தது. ஆனா அதுவும் இந்த செமிஃபைனல்ஸ் பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது அப்படியே இளையராஜா அவர்கள் மாதிரியே பாடி அசத்தி இருந்த இதை பாடும்போது யாராலுமே அவங்க உணர்ச்சி அடக்க முடியல, எல்லாருமே ரொம்பவே கண் கலங்கிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து வெற்றி பெற்றிருக்குன்னு சொல்லி அவர் ரொம்பவே பாராட்டியிருக்காங்க. அதன் பிறகு எல்லாரும் பாராட்டி முடிச்ச பிறகு அவருக்கு கோல்டன் ஷவரும் வழங்கப்பட்டு அவர் இந்த சீசனுடைய ஃபோர்த் ஃபைனலிஸ்டா வெற்றி பெற்றிருக்கதா இப்போ ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இசை பயிற்சின்னு எதுவுமே எடுத்துக்கலனாலும் இசை பயிற்சி எடுத்துக்கிட்ட இத்தனை போட்டியாளர்களோட போட்டி போட்டு செம்மைய ஆஸ்தி இப்ப இவ்வளவு தூரம் அற்புதமா பாடி ஆஸ்தி வந்திருக்க நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஏழை சரண்ராஜாவை பத்தியும் அவர் இந்த வாரம் அந்த செமிஃபைனல்ஸ் ரவுண்ட்ல இளையராஜாவுடைய ஒரு பாடல் எடுத்து அச்சேஸ்ல அவர் மாதிரியே பாடி ஆஸ்தி வெற்றி பெற்று இந்த சீசனுடைய நான்காவது ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிருக்கிறத பத்தியும் அதை தொடர்ந்து நம்ம Super Singer சீனியர் சீசன் லெவன்ல பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.